அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், basic psychological problems in society அப்படின்றது. ஸோ அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் இனி இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். முதல்ல நான் இந்த சேனலை SUBSCRIBE பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உயர்ந்த உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தனி மனிதனுடைய மனம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இந்த சமூகத்திற்கு இன்னும் தெளிவா புரியும்படியுமா சொல்றதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. தனி மனிதனுடைய உளவியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு இன்னைக்கு எடுத்துக்கிட்டா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே தாக்கத்தை ஏற்படுத்துது. குறிப்பா நம்ம மூளையையும் நம்மளுடைய மைண்டையும் கடுமையா பாதிக்குது. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சமூகத்துல காலையில நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பிரச்சனைகளை மனிதன் சந்திச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னா, யாருமே தனி மனித ஆளுமையிலையும் தனி மனிதனுடைய அந்த மைண்டு, மனம், மனநிலை, மனம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. குறிப்பா யாருமே மனம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சிந்திக்கிறது கிடையாது. சரி, மனசு அப்படின்னா அது ரொம்ப முக்கியமா அப்படின்னு எடுத்துக்கிட்டா மனசு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு வந்து பிரெயின் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா மனம் என்பது மிகச்சரியா அமையணும். இல்லை அப்படின்னா நிறைய மனவியாதிகள் வரும். மனவியாதிகள்ன்றது இன்னைக்கு நிறைய ஆகி போச்சு. ஒரு பத்து நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து ஒருத்தவங்களை கவனிச்சோம்னா அவங்க முகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சோகம், வன்மம், ஆஹ் ரொம்ப விஷயங்களை அடக்கி வச்சிருக்கிறதுடைய வெளிப்பாடு, யார்கிட்டையும் பேசாம ரொம்ப லோன்லியா இருக்கிறது, ஒரு மன பதட்டத்தோடயே இருக்கிறது, ஒரு மன பயத்தோடயே இருக்கிறது, ஆஹ் கைகால் நரம்பு தளர்ச்சிகளோட இருக்கிறது. இந்த மாதிரி உளவியல் ரீதியா மனிதன் தன்னைத்தானே எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம எண்ண எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு போறப்பெல்லாம் கிட்டத்தட்ட இந்த மனநிலைன்றது பாதிக்கப்படுறது. சரி, மனநிலை அப்படின்னு சொல்லிடுறோம். மனநிலைனா என்ன, மனம்னா என்ன அப்படின்னா ஒத்த வார்த்தையில மைண்ட் அப்படின்னு சொல்லிடலாம். மைண்டு, சரி, மைண்டை எப்படிலாம் நம்மளுக்கு பிரச்சனைகள் உருவாக்குது அப்படின்னா, இந்த மைண்டுன்றது எங்க இருக்கு அப்படின்னா அது ஒரு பார்ட் ஆஃப் the பாடி தான். அதாவது mind is inner part of the body அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாடி வந்து என்ன சொல்றாங்கன்னா outer part of the mind அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம பிரெயினுக்குள்ளதான் இந்த மைண்டுன்ற ஒரு உணர்வு குவியல்களோட தொகுப்பு இருக்கு. இப்போ பிரெயின் எடுத்துட்டோம்னா பிரெயின் வந்து ஒரு ஆர்கன், ஒரு பிசிக்கல் ஆர்கன். ஆனா மைண்டுன்னு எடுத்துட்டோம்னா அது வந்து ஒரு மெட்டாபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வச்சிருக்கிறது, மனநிலை சம்பந்தப்பட்டது. பிரெயினை வந்து இப்படிதான் அப்படின்றது கரெக்டா சொல்லிடலாம். பிரெயின் அப்படின்னா மூளை, அதுல வந்து left hemisphere, right hemisphere, cerebrum, cerebellum இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா மைண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல என்ன இருக்குன்னு அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உணர்ச்சிகள், இது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. இந்த ஒட்டுமொத்த உணர்வு குவியல்களுடைய அந்த வெளிப்பாடு இருக்கு பாருங்க, அதுதான் மனம் அப்படின்றது. சரி, இந்த வெளிப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறோம். அப்ப மைண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சொசைட்டில எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னா மிக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இன்னைக்கு பெண்கள் மீதான ஒரு அடக்குமுறையா இருக்கட்டும், பெண்கள் மீதான ஒரு வன்மமா இருக்கட்டும், ஆண்கள் வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு மனநிலை சமநிலையோட இல்லாத இல்லாம இருக்காங்கன்றதுக்கு மெயின் காரணமே எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் முதல் தன்னைத்தானே புரிந்து கொள்வதற்கு இங்க தயாரா இல்லை. தன்னைத்தானே புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் வாழ்க்கையில அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும், செல்வ வளம் இருக்கும். அப்பதான் அவங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். பிரெயின் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது ஒரு ஒரு நூறு கோடி செல்களால் ஆனது. மைண்டுன்னு எடுத்துட்டோம்னா அது எதால ஆனதுன்னா சொல்ல முடியாது. அது உங்களுடைய அனுபவங்களோட தொகுப்பு, உங்களுடைய அனுபவங்களுடைய ஆஹ் எண்ணங்களுடைய, உங்களுடைய நினைவுகளோட, உங்களுடைய உணர்வுகளுடைய, உங்களுடைய உணர்ச்சிகளோட தொகுப்பு தான் மனம் அப்படின்றது. பிரெயினை வந்து ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பிரெயின் வந்து ஸ்கல்லுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மைண்டை வந்து அப்படி சொல்ல முடியாது. மைண்டு வெளியிலயும் இருக்கும், உள்ளேயும் இருக்கும். ரைட். மைண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுல வரக்கூடிய பிரச்சனைகள்ல கண்டுபிடிக்கிறவங்க யாரு அப்படின்னா உளவியல் நிபுணர்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனா பிரெயின்ல வரக்கூடிய பிரச்சனைகளை சைக்காட்ரிஸ்டோ அல்லது நியூரோ சயின்ஸ் படிச்சவங்களோ அல்லது பயாலஜி படிச்சவங்களோ தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனா மைண்டுன்னு ஒரு பிரச்சனை, மைண்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து சைக்காலஜிஸ்ட் மட்டும்தான். சைக்காலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்க? கவுன்சிலிங் கொடுப்பாங்க, சைக்கோதெரப்பி கொடுப்பாங்க, மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு நிறைய அசஸ்மெண்ட்ஸ் இருக்கு. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதை வச்சு கண்டுபிடிக்க முடியும் ஒருத்தருக்கு மனம் வந்து மிகச்சரியா வேலை செய்தா இல்லையா அப்படின்றது. இன்னைக்கு சொசைட்டில எடுத்துட்டீங்கன்னா நிறைய டாஸ்மாக் கடைகள், இந்த சாராயம் விற்கிற அரசாங்கம் வந்து சாராய கடைகளை எல்லா இடத்துலையும் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. தெருவுக்கு தெரு இருக்கு. ஆனா உளவியல் ஆலோசகர்கள், மனநல நிபுணர்கள், சோசியல் ஒர்க்கர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் வேலையே இல்லாம நிறைய படிச்சுட்டு நிறைய நல்ல உள்ளங்கள், நிறைய நல்ல உயர்ந்த உள்ளங்கள் வந்து இந்த சொசைட்டில ஒரு சமூக சிந்தனையோட ஒரு வேலையை செய்யணும்னு ரெடியா இருக்காங்க. ஆனா அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு வாய்ப்பையும் எடுத்துக்க எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இவங்க எல்லாருமே ஒண்ணு சேரலை இன்னும். குறிப்பா உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம நாட்டுல இன்னும் முன்னெடுத்து போற அளவுக்கு இன்னும் நம்ம நாடு வளரவும் இல்லை. ஆனா பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே கிழக்கத்திய மனம் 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 சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஆளுங்க இன்னைக்கும் சொல்லிட்டு போயிட்டாங்க. குறிப்பா வந்து வெஸ்டர்ன் psychology அப்படின்றது ஒரு செகண்ட் ஹேண்ட் psychology அப்படின்னு சொல்றாங்க. கார்பன் காப்பீஸை தான் உருவாக்குது அப்படின்றாங்க. ஈஸ்டர்ன் psychology ன்றது வேற லெவல். பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து பதஞ்சலியா இருக்கட்டும், அதுல வாத்சாயனார் இருக்கட்டும், அல்லது மிகப்பெரிய அறிவுஜீவிகளா இருக்கட்டும், மைண்டுன்ற ஒரு விஷயத்த போட்டு பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறது தான் வெஸ்டர்ன் psychology. ஈஸ்டர்ன் psychology யில என்ன சொல்றாங்க தெரியுமா?
மைண்டை கடந்து போயிட்டாங்க. அதாவது இண்டிவிஜுவலுக்குள்ளேயும் இருக்காங்க, யூனிவர்சலுக்குள்ளேயும் போயிட்டாங்க. ஈஸ்டர்ன் psychology ல மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி மெடிடேஷன்ற ஒரு கான்செப்டுக்கு போயிட்டாங்க. மனதை கடந்த நிலை அப்படின்றது. மனதை ஒருமுகப்படுத்துறது, மனதை அடக்கி ஆண்டலாம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது. அதாவது mind is very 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 strong entity அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உடல்லையே ரொம்ப ஸ்ட்ராங்கானது வந்து நம்ம மைண்டு தான். ஒரு ஒரு ஆளுமை திறமை மிகச் சரியா உருவாகுறாங்க அப்படின்னா அவங்க மைண்ட் ஸ்ட்ராங் மைண்டா இருக்கும். ஒரு ஆளுமை திறமை வீக்கா இருக்காங்கன்னா அவங்க மைண்ட் சரியில்லாத மைண்டா இருக்கணும். ஒரு சமூகம், ஒரு நாடு மிகப்பெரிய அளவுல முன்னேறுதுன்னா அந்த நாட்டோடைய ஒட்டுமொத்த பீப்புள்ஸ்ல மெஜாரிட்டியான பீப்புள்ஸோடைய மைண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு நாடு முன்னேறாம இருக்கு, இன்னும் வறுமையிலே இருக்கு, இன்னும் ஓட்டுக்கே ரெண்டாயிரம் காசு வாங்கிட்டா நாங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்க எங்களுக்கு எங்கடா யாரா காசு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு இலவச மனநிலையில வாழக்கூடிய சமூகம் வந்து ஸ்ட்ராங்கான மைண்டு இல்லாத சமூகம். ஸ்ட்ராங் மைண்ட் எதுன்னா செல்ஃப் டிபெண்டா இருக்கிறது, இண்டிபெண்டா இருக்கிறது, இன்டர் டிபெண்டா இருக்கிறது. செல்ஃப் டிபெண்டா என்னன்னா எதையும் எதிர்பார்க்க என்னால முடியும், என்னால எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் லைஃப்ல பெரிய அளவுல சாதனை பண்ண முடியும். இந்த சிந்தனை எங்க இருந்து வரும் அப்படின்னா மைண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் வரும். மைண்ட் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா, பிரெயின் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நல்ல ஃபுட்ஸை சாப்பிடலாம், பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஆனா மைண்டை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நல்ல விஷயங்களை படிக்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், கெட்ட விஷயங்களை நீங்க தொடக்கூடாது, கெட்ட விஷயங்களை தேவையில்லாம நம்ம அதுல வந்து அனுபவப்படக்கூடாது. இப்போ பிரெயின் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல வரக்கூடிய பிரச்சனைகளை ஒரு சர்ஜரி பண்ணியோ, ஒரு மெடிக்கல் மெடிசின்ஸ் கொடுத்தியோ, ஒரு மெடிக்கல் இன்டர்வென்ஷன் வச்சோ நம்ம அதை சரி பண்ணிடலாம். ஆனா மைண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கவுன்சிலிங் கொடுக்கணும், சைக்கோதெரப்பி கொடுக்கணும், பர்சனை அசஸ்மெண்ட் பண்ணணும். அதெல்லாம் தாண்டி அவங்க எந்த சூழ்நிலையில அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 அடி மனசு ஆள் மனசுக்குள்ள கொண்டு போய் நிப்பாட்டிடுறது. இந்த ஆள் மனசுக்குள்ள போற விஷயம் மட்டும் உங்களை சும்மாவே விடாது. நீங்க தனியா இருக்கிறப்ப அப்படி மேல வரும். இந்த சமூகத்துல என்ன பிரச்சனைனா, இந்த ஆள் மனசுல எப்ப மேல வரும் அப்படின்னா, ஒண்ணு மெடிடேஷன் பண்றப்ப இந்த ஆள் மனசுல இருக்கிற பிரச்சனைகள் நம்மளை ஆக்கிரமிச்சு வெளியில வரும். அப்படி இல்லைன்னா இந்த போதை வஸ்துக்களை சாப்பிட்றப்ப இந்த ஆள் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வரும். குறிப்பா சொல்லணும்னா தண்ணி, தம்மு, சிகரெட்டு, அந்த குட்கா, பான், மெத்த மெத்தாம்பிட்ட மெத்தாம்பிட்டமைன், இந்த மாதிரி விஷயங்களை போதை வஸ்துக்களை எடுக்கிறப்ப அது நம்ம ஆள் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை தூக்கி வெளியே கொண்டு வரும். பாருங்க, பேப்பர்ல பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள், எல்லாரும் சரக்கு அடிச்சுட்டு போய் சண்டை போடுறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வரத்தான் செய்யுது. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா அவங்க மைண்ட் அவங்க கண்ட்ரோல்ல கிடையாது.
மைண்டு கண்ட்ரோல் இல்லைனாலே ஆ எப்பயுமே ஒரு பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அல்லது நெகட்டிவிட்டி, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மைண்ட் வந்து நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். ஸோ இன்னைக்கு என்ன நான் இந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம மைண்டை வந்து நம்ம ரொம்ப கேர் எடுத்துக்கிறணும். எப்படி நம்மளுடைய ஃபுட்டை வந்து கேர் எடுத்துக்கிறோமோ அதே போல நம்ம மைண்டையும் நம்ம டெய்லி கேர் எடுத்து நம்ம பார்த்துக்கிறணும். அதுக்கு நிறைய நல்ல விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிறணும், தெரிஞ்சுக்கிறணும். அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு மனநிலையில இருந்தோம்னா நமக்குள்ளேயே ஒரு எனர்ஜி வைப்ரேட் ஆகும். அந்த எனர்ஜி தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போகும். ஆஹ் குறிப்பா இந்த சரக்கு, தண்ணி, தம்மு, சிகரெட்டு, கஞ்சா, மெத்து, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க மைண்டு வந்து ரொம்ப ரொம்ப வெரி வீக் மைண்டா போயிடும். வீக் மைண்ட்ல வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதிக்க முடியாது லைஃப்ல. இந்த சாராயம் விற்கிற இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நம்மளை எப்பயுமே வீக்கான மைண்டோட இருக்கிறதுக்கே அவங்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. எத்தனையோ டாஸ்மாக் கடைகளை ஓப்பன் பண்றாங்க. ஆனா எங்கேயாவது de addiction centres, rehabilitation centres, அல்லது சைக்காலஜிஸ்ட்டு, அல்லது ஒரு சோசியல் ஒர்க்கர்ஸு, இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் கொடுக்குறாங்களா? அதவே இன்னும் ஆரம்பிக்கல. அல்லது யாராவது இதை எடுத்து கொண்டு வராங்களா? அவங்க லஞ்சம் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க ஆயுசு போயிடும், அந்த வயசும் போயிடும். எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிட முடியாது இல்லையா? ஸோ இந்த சம் இந்த அரசாங்கம் நம்மளை எப்படி நினைச்சிருக்கு அப்படின்னா, நம்மளை நம்ம மைண்டை வந்து வீக்காவே இருக்க வச்சு நம்ம மைண்டை ரொம்ப கேவலமா ஆக்கி நம்ம எப்பயுமே இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியும் நமக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இந்த கேவலமான குணங்களான பொறாமை, போட்டி, சுயநலம், ஆஹ் சுய லாபம், லஞ்சம், லாவண்யம் இதுக்குள்ளேயே இருக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் இருக்கிறது வரைக்கும் நம்ம சமூகம் வந்து சத்தியமா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி தெரியாம தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய உளவியல் நிபுணர்கள் வரணும். உளவியல் நிபுணர்கள் வந்து சோசியல் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த சமூகத்துல. இனி எங்க போய் பார்த்தாலும் பாருங்க, யாராவது ஒருத்தவங்க ஒரு கெட்ட பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள மீட்டு கொண்டு வர்றது எப்படின்னா, அதுக்கு வந்து அரசாங்கம் எந்த ஒரு இதுவும் சொல்லலை. குடிச்சிட்டு செத்து போறவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா இங்க ஆசிரியர்களும் இங்க இங்க இந்த சமூகத்தை மறுசீரமைப்பு பண்ணக்கூடியவங்களையும் கேட்பாரற்று நாதியற்றுக்கு போய் கிடக்குறாங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நம்ம கையில இருக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், சோசியல் மீடியா. நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிறணும். நிறைய நல்ல உள்ளங்கள் நம்மள மாதிரியே இருக்கிறவங்களோட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
நிறைய உங்களை சார்ந்த உங்களை சுத்தி இருக்கிற இடங்கள்ல நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. பிரெயினை சரி பண்ணணும்னா மெடிசின்ஸ் கொடுத்து சரி பண்ணிடலாம். மைண்டை சரி பண்ணணும்னா சுய விழிப்புணர்வு, awareness, செல்ஃப் awareness இருந்தால் மட்டும்தான் மைண்டை சரி பண்ண முடியும். மைண்டு தான் ஹேபிட்ஸை ஃபார்ம் ஆக்குது, மைண்டு தான் பழக்க வழக்கங்களை உருவாக்குது. இந்த பழக்க வழக்கங்கள் மூலமா நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கணும்னா நல்ல விஷயமா நம்ம போவோம். கெட்ட பழக்க வழக்கங்களை உருவாக்கி நம்ம மைண்டு எப்பயுமே ஒரு நெகட்டிவான ஒரு மைண்டா போகும். ஒரு காலகட்டத்துக்கு மேல நம்மளால லைஃப்ல ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் வரும். அப்ப வந்து தான் நம்ம நினைச்சு பார்ப்போம், ஆஹா நம்ம நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால இந்த இந்த வீடியோ மூலமா நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இன்றைய இளைஞர்களுக்கு எப்ப பார்த்தாலும் செல்போன் பார்த்து, சீரியல் பார்த்து, டிவி பார்த்துட்டு ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஒரு பொழுதுபோக்காவே இந்த வாழ்க்கையை தயவு செஞ்சு வாழாதீங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப சிரமம். பணம் இல்லாட்டி இங்க எதுவும் பண்ண முடியாது. அதே நேரம் பணத்தை காட்டிலும் பல மடங்கு ஆயுதம் வாய்ந்தது குணம். அந்த குணத்தை நம்ம மைண்டு சரியா இருந்துச்சுன்னா நம்ம என்னைக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் பணம் சம்பாரிச்சுக்கலாம். நம்ம முத நம்ம நல்ல ஸ்ட்ராங் அண்ட் பாசிட்டிவ் மைண்டா இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம முயற்சி பண்ணுவோம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்ககிட்ட இந்த உளவியல் சார்ந்த சிந்தனைகளை எப்படி உருவாக்குறது, எப்படி சொல்றது அப்படின்றத எல்லாரும் ஒரு முன்னெடுத்து சொ சொன்னாங்க, முன்னெடுத்து செய்யறோம்னா இந்த சமூகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். குறிப்பா குடிகாரங்களை இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூக தமிழ்நாட்டிலையும் குடிகாரங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. குடிகாரங்கள் குடிகாரர்கள்ன்றது ஒரு ஆரம்பம் தான். இந்த குடின்றது அப்புறம் ஒரு நோயா மாறும், குடி நோயா மாறும். அப்பதான் உடம்புல நிறைய சிம்டம்ஸ் ஏற்படுத்தும். அந்த குடிநோயை அப்புறம் சீர்படுத்தவே முடியாத ஒரு லெவலுக்கு வரும். இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்ல மிகப்பெரிய அளவுல சமூகத்துல ஒரு மோசமான ஒரு அவலம் நடக்கிறதுக்கு தயாரா இருக்கு. இதுல கடுமையா பாதிக்கப்பட போறது பெண்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அப்புறம் இவங்களே கொடி பிடிச்சிட்டு நாங்க பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆஹ் இந்த மைண்டை வந்து நம்ம சரியா வச்சுக்கிறல அப்படின்னா நம்ம என்டையர் லைஃப் வந்து ஒரு பெரிய ட்ராஜடி ஆயிரும். மைண்டை ஸ்ட்ராங்கா வச்சிருந்தோம்னா லைஃப் சக்சஸ்ஃபுல்லா வாழ முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல எப்படிலாம் மைண்டை வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். Thank you.